வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, அந்த பிக் பாஸ் பற்றி பேசலாமே. ஏன்னா சனி ஞாயிறு ரெண்டு நாள் பார்த்தோம்ல, மார்னிங்லேருந்து பேசலான்னு என்ன பேசுறது அப்படின்னு யோசனை பண்ணிருந்தேன். சரி பேசிடுவோமே, என்ன நம்ம கருத்தை சொல்லிடுவோமே அப்படின்னா, சனிக்கிழமை வந்து அந்த ப்ரோக்ராம் வெள்ளிக்கிழமை நிகழ்ச்சியை காமிக்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார் விஜய் விஜய் சேதுபதி. அப்படியா, ரைட். வந்தார், ஒன்றுமே செட் ஆகலைங்க. சனிக்கிழமை மட்டும் அந்த சாட்சனாவை பற்றி கொஞ்சம் கேட்டார், என்ன நீ இப்படி பண்ணுற அப்படி பண்ணுறேன்னு. அது கூலாக சொல்லுது, என்ன சார் என்னையே அது அது என்ன சொல்கிறது, என்னையே சும்மா கண்டிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு மாதிரி அது உரிமையில் பேசு. ஏன்னா அதுக்கு முன்னே அவன் விஜய் சேதுபதி டேடின்னுச்சு, இவர் உடனே இவங்க டாக்டர் ஞாபகம் வந்துச்சா என்னன்னு தெரியல, அது ஒரு தனி ட்ராக்கில் போயின்னுக்குது அப்படி டேடி அப்படின்னு. அது இந்த அந்த பொண்ணு ரொம்ப வாயாடுது நிறைய இடத்துல, அதை எல்லாருமே ஓவர் லுக் பண்ணுது. அந்த தீபக் கேப்டனாக இருந்தால் சொல்கிறாரு, அதெல்லாம் அது நான் பார்த்துறேன் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி தனிமையில் அந்த மாதிரி தனியாக நான் கேம் ஆடுற மாதிரி இருக்குது. நான் பேசுகிறேன், அதாவது நான் சொன்னால் அவர் கேட்பாருன்ற லைனில் அது சொல்லுது. அப்புறம் நேற்று என்னடான்னா, நேற்று ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, சனிக்கிழமை ஒன்றுமே கிடையாது. நேற்று சண்டே வந்தார், இன்றைக்கி ஏதோ ஒன்று பண்ண போகிறாருன்னு பார்த்தோம். வரும்போது கையில் அந்த பொம்மை ஒன்று எடுத்து வந்தார். அந்த பொம்மை எடுத்தான்ட்டு இந்த பொம்மை டாஸ்கில் இருந்தது, பொம்மையை வச்சு விளையாடுன்னு பார்த்தா தலையை தனியாக எடுத்துட்டாங்க அப்படின்னு தலையை எடுத்து காமிச்சார். அது சும்மா அவர் ஏதோ ஒரு ஆடியன்ஸை ஏதோ சொல்ல வரேன்ட்டு எல்லாம் கிளாப் பண்ணாங்க. அப்புறம் ஒரு ஊசி நூல் எடுத்து காமிச்சார். அந்த அவர் ஷர்ட்லேயே குத்திருக்கார், அந்த கோட்லேயே. இவங்க பேச போகிறேன், இவங்க சரியாக என்கிட்ட ரிப்ளை வரலன்னா எனக்கு போர் அடிக்கும்ல, நான் அந்த பொம்மைனா தைப்பேன், அப்போ அவங்க என்னடா அப்படின்ட்டு பாயிண்ட்டாக அவங்க பேசுவாங்க அப்படின்னு அந்த ஊசி நூல்லாம் காமிச்சார். சரி போவோமா அப்படின்னா, வழக்கமாக செல்லங்களை சந்திப்போமான்னாரு. இந்த வாட்டி நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா செல்லமே கிடையாது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சரி போனார். எல்லாம் எல்லாம் வழக்கம் போல் வாங்க சார் போங்க சார் ஒரே கலாட்டா பண்ணாங்க. அப்புறம் அப்படி அப்படியே பேசிட்டு பொம்மை டாஸ்க்கை பற்றி கேட்டார். அதில் அந்த பவித்ரா மட்டும் அந்த பொண்ணை கேட்டார், நீ என்னம்மா நீ வந்து இது மாதிரி ஒரு மாதிரி ட்ரிகராக சாரி ஏதோ ஒன்று சொன்னார். என்னம்மா சொன்னார் பவித்ரா? ட்ரிகர் அவர் ஸ்ட்ராட்டஜி, நீ வந்து கேமில் நிறைய அஞ்சு பேரை நீ அவுட் பண்ணிக்கிற, நீ ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு கேம் ஆடுறேன்னு. சார் எனக்கு கண்டிப்பாக அதை பற்றி தெரியவே தெரியாது சார், நான் ஸ்ட்ராட்டஜிலாம் நான் பண்ணல. இல்லை இல்லை நீ ஸ்ட்ராட்டஜி தான் பண்ணுற. இல்லைம்மா நீ இப்படி வச்சு ஆடினியே அப்போ ஸ்ட்ராட்டஜி தானே, நீ அவங்கள அவுட் பண்ணியே, அப்போ இதை அவுட் பண்ணியே, அனுஷாவை அவுட் பண்ணியே அப்படின்னு ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி. அந்த பவித்ரா அந்த பொண்ணு சொல்லுது, நான் அது மாதிரி இல்லை சார், எனக்கு ஞாபகமே இல்லை, நான் அப்படி ஆள் இல்லை, கடவுள் மேலே சத்தியமா, எங்கள் அம்மா மேலே சத்தியமா, ஆயா மேலே சத்தியமா நான் சொல்லுது.
இவர் வந்து இவர் என்ன சொல்கிறாரோ அந்த ஆன்சர் வர வரைக்கும் இந்த ஸ்டேஷன்லலாம் கூட்டி போய் போடுவாங்க. எத்தியா சொல்லு, எத்தியா சொல்லு, எத்தியா, அவன் எடுக்கலை எடுக்கலைன்னுவான். அடி மேலே விழ விழ அவன் என்ன பண்ணுவான், ஆமாம் எத்தேன்னுவான். இப்போ சொல்லுண்ணா நான் எப்போ ஒரு வாட்டி எடுத்தேன்னு அதுக்கப்புறம் சமாளிப்பான். அது மாதிரி கதையாக போச்சு. ஸ்ட்ராட்டஜி தான் யூஸ் பண்ண சொல்லணும். ஆமாம் சார், அது பாவம் விளங்கி உக்காந்துடுச்சு. அதுக்கப்புறம் இவர் போன பிறகு கூட சொல்லுது, எனக்கு அம்மா நான் விளையாடவே தெரியாது, எனக்கு ஏன் இப்படி கேட்டால் தெரியல அப்படின்னு அது புலம்புது. அதே மாதிரி அந்த மஞ்சரியை கூட ஏதோ ஒன்று கேட்குறாரு, நீ இப்படி பண்ணீங்களா? இல்லை இல்லை நீங்கள் இப்படி தான் பண்ணீங்க, அதுக்கு இதுதான் அர்த்தம், இதுதான் அது. இல்லை சார், ஆமாம் சார், இல்லை இல்லைன்னு இல்லை, எஸ் ஆர் நோ கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு நான் இவர் என்ன நினைக்கிறாரோ அந்த ஆன்சரை வர வைக்க பார்க்குறாரு. அது பா அந்த ம மஞ்சரியும் ஆமாம் சார்னுச்சு. ஓகே ஓகே சொன்ன அடுத்த நிமிஷம் கமல் இப்படி பண்ண மாட்டாருங்க. எனக்கு அதுதான் நேற்று தான் அந்த வித்தியாசம் தெரிஞ்சுது. கமல் வந்து ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணுவார். எந்த காரணத்தை கொண்டும் உள்ளே இருக்கிற பிளேயர்ஸை அட்டாக் பண்ண மாட்டார், ஒரு ஜாலியாக பண்ணுவார். இவர் வந்து என்னென்னா பப்ளிக் கூட சேர்ந்துன்னு இவர் இது பண்ணாமல் இருக்குது. அதே மாதிரி இந்த சவுண்டுனோடனே அது எழுந்துக்குது. எழுந்தோடனே ஆடியன்ஸ் கிளாப் பண்ணுறாங்க. அது கிளாப் பண்ணாலும் இல்லை அதுக்கு என்ன சுவிட்ச் என்ன வச்சுருப்பாங்க, அதுக்கு அது தட்டினாலே அந்த கிளாப் பண்ணுற சவுண்டெலாம் வரும். அது மாதிரி அது கிளாப் பண்ணுறாங்க. அது வந்து என்னம்மா நான் பொம்மை தைக்கவா, நான் நீங்கள் சொல்லனா நான் தைப்பேன் அப்படின்ட்டு இவர் ஏதோ தைக்கிறார். அந்த யார் பவித்ரா கிட்ட கேள்வி கேட்டு அந்த மாதிரி ஆன்சர் பண்ணுறதுக்கு குழப்பி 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 இவரும் குழப்பி தான் கேட்குறாரு. அந்த மாதிரி சொல்ல தெரியாமல் சொல்கிறாங்க, என்ன இது ஸ்ட்ராட்டஜி இல்லை சார். உடனே அந்த ஸ்டேஜில் ஒரு ஊசி எடுத்து அந்த பொம்மையை தைக்கிறார் கழுத்தாண்ட. தைச்சிட்டு நீங்கள் பதில் கரெக்டாக வர வரைக்கும் நான் தைக்க போகிறேன்ன்றாரு. சரி, அப்படி போன வெசல் வாசலில் கூட சாமான் தொலகம் வச்சுருக்காங்க. அடுத்த ஸ்டேஜ் அது போவாரா, பொம்மையை அறுத்துட்டாங்கன்னு தைக்கிறாரு. நாளைக்கு வெசல் வாசலில் அப்படியே அந்த கும்பா கும்பலாக இருக்குது பாத்திரம். நெக்ஸ்ட்டு கூட செய்வாரோன்னு நினைக்கிறேன். அது ஒன்றும் புரியல. இது கொஞ்சம் அவர் ஒரு ஜாலியாக எடுத்துனா சரி என்னடா இது அப்படின்னு. அதே மாதிரி அந்த அருணை போய் அவங்களாம் நைட்டு ஏதோ பிரியாணி சாப்பிட்டாங்க. சரி, அது ஒரு ஜாலியாக எடுத்துலாம். அது வந்து ஒரு மாதிரி திருட்டு கும்பல்ன்ற மாதிரி அது ஃபீல் பண்ணி சொன்னார். இவ்வளோ யோக்கியமாக பேச கடைசியில் நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு ஒரு மறைமுகமாக அட்டாக் பண்ணார். அது சரிப்பட்டு வரல. அதாவது இவர் வந்து அந்த தேவையான ஆளுங்க அந்த சாக்சனை ரொம்ப சேவ் பண்ணுறாரு. அப்புறம் நேற்று நாமினேஷன் பண்ணும்போது இவர் வந்து பிக் பாஸ் தான் பண்ணுவார், அவர் தான் ரிசல்ட்டு சொல்லலாம்னு சொல்லிட்டு போயிட்டார். வழக்கமாக இது வரைக்கும் பார்த்து ஏழு சீசனில் கமல் தான் அழகாக சொல்லுவார், இது நீங்கள் சேவ் நீங்கள் தான்ட்டு கரெக்டாக ஏதோ ஒன்று சொல்லுவார். அந்த லிஸ்ட் எடுக்க சொல்லுவார், இல்லை அந்த பானையில் கை விட்டு எடுங்க, யார் பேர் இல்லையா அதான் அவங்க அப்படின்னு. இதுதான் நடக்கிறதே இப்போது. இவர் என்ன இந்த நாலு இங்கே நாலு பேரில் யார் வெளியே வரீங்கன்றது பிக் பாஸ் சொல்லணும்னு சொல்லிட்டு இவர் பாட்டு போயிடுறாரு. நான் போகிறேன், அவங்க அவுட் ஆன பிறகு என்னை வந்து சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறார். உடனே அந்த நாலு பேரும் வெளியே கூட்டி போகிறாங்க. யார்? அந்த சிவகுமார், சாக்சனா, ஆனந்தி, ஆமாம் எஸ் ஆனந்தி, அந்த மஞ்சரியா ஏதோ நாலு பேர் போகிறாங்க. போயிட்டு தோட்டத்து இந்த இது எப்படி இருக்குன்னா யாருமே எதிர்பார்க்கல அந்த சிவகுமார் அவுட் ஆகிறத. அதோட மிச்சம் நிறைய இருக்குது. ரஞ்சித் சொல்கிறார் பாருங்கள் சூப்பராக, ஐம்பத்தஞ்சு நாள் ஆகிட்டு இனிமேல் நான் ஆட்டம் நல்லா ஆடுவேன் சார். அந்த பையன் ஒரு நாளைக்கு அவர் சம்பளம் வந்து இருபத்தஞ்சாயிரம்ன்றாங்க, என்ன ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் இப்போயே தேர்த்திட்டார் இருபத்தஞ்சி லட்சம். அவர் சொல்கிறார் இனிமேல் தான் நான் ஆடுவேன், நான் இனிமேல் தான் சூப்பராக ஆடுவேன், சாமி சாமின்னு சொல்லி ஏதோ அவர் மிச்சரு. சத்யா ஒன்றுமே தெரியல அவருக்கு, கேமை பற்றி தெரியல. க்ளீனாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்கன்னா அவர் சொல்கிறார், அப்படியா நான் எனக்கு எதுனா சொல்கிறேன்னு தெரியல சார், ஓப்பன் ஆகுங்க எதனா பேசுங்கன்றார். அப்புறம் தான் அவர் பேசுகிறார். அவர் க அவர் ஏதோ அந்த ஃபயர் பாக்ஸ் ஒர்க்கில் ஒர்க் பண்ணார் என்ன தெரியல, இந்த சிவகாசியில் எப்போ பாரு இந்த வெடிகுண்டை பற்றி தான் பேசுகிறார். இது சைலண்ட்டு கேமு, இது புஷ்பானம், இது டமால் வெடிக்கணும், டும் அடிக்கணும். அதை மாதிரி அவர் அந்த அருணை பிடிச்சி கொஞ்சம் ட்ரை பண்ணார். அருண் நல்ல கேம் ஆடுறாரு. அதே மாதிரி அந்த தீபக் நல்ல ப்ளே பண்ணார். அவரை பற்றி கொஞ்சம் பாராட்டலாம். இந்த முத்துன்றவர் நான் ஃபஸ்ட்லேருந்தே போகிறேன், சரியான காரியவாதியாக இருக்கார். அவர் அந்த என்னது பேச்சிலே அவர் ம அவரையும் கொஞ்சம் அட்டாக் பண்ணார். நான் வந்து என்ன கேட்குறேனோ அதுக்கு பதில் சொல்லுங்கள். அவர் அப்படியே சுற்றி வழுத்தி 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 வராரு. அப்புறம் அவர்கிட்ட சொல்கிறார், நீங்கள் சுற்றி வளைக்காதீங்க, எனக்கே டயர்டாகுது அப்படி இப்படின்னு காமெடியாகவும் சொல்கிறாரு. ஸோ அந்த பிளேயர்ஸும் சரியில்லை, கேமும் சரியில்லை. இதை நடத்துகிற விஜய் சேதுபதியும் கொஞ்சம் கம்மி ஆகிட்டார்னு நினைக்கிறேன். நேற்று அந்த பொம்மை டாஸ் இது தச்சுட்டு ஏதாவது சொல்கிறார், பாதி தச்சுட்டேன், பொம்மை தலை நின்றுச்சு, அடுத்து இன்னொரு பொம்மை எடுத்துட போகிறேன்னு. என்ன இது அப்படின்னு நினச்சி இது ஆகிப்போச்சு. நேற்று நல்லா மழை காலம் வேறு, நல்லா மழை பெஞ்சிருக்கு, எல்லோரையும் உள்ளே வச்சே கேம் ஆட சொல்லியிருக்காங்க. ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் லவ் ட்ராக்கில் போயின்னுக்குது. அதை யாருமே கேட்க, அதை பற்றி கேட்பான்னு நினச்சேன். அந்த இன்னொரு பொண்ணு ஒன்று இருக்குது, அவளும் அந்த விஷாலா, எஸ் விஷாலா, இது என்னமோ ஊட்டுது, அப்புறம் சுற்றி போகிறது, இதெல்லாம் கேட்கணும். இது வந்து இப்போ நம்ம வீட்டில் குழந்தைங்கள வச்சுட்டு பார்க்குறோம், ரியாலிட்டி ஷோ வேறு இது. இதெல்லாம் கேட்க வேணாம். இதை லவ் பண்ணுறது இன்னொருத்தி யாவது பண்ணுறா, இதில் இந்த ஆனந்தி போய் கேட்குது, ஏ அவன்கிட்ட நீ எது வேணால் சொல்லிவிடு விஷால்கிட்ட, இதை மாதிரி சொல்கிறான் அது மாதிரி சொல்கிறான்னு அந்த மலையாளி பொண்ணுக்கிட்ட சொல்கிறேன். அவன் எனக்கு இல்லை, எனக்கு அது தெரியல, எனக்கு அப்படி இல்லை, ஐடியா இல்லைன்றான். என்னங்கடா என்னமோ நீங்களே என்னமோ ப்ளஸ் பண்ணி விட்றீங்க ஒருத்தர் ஒருத்தர், நீ அவன்கிட்ட சொல்லி இவன்கிட்ட சொல்லி. இந்த விஜய் படம் ஹீரோயின் மாதிரி போகுது. இந்த நயன்தாராவும் சமந்தாவும் நடிச்சாங்க பாருங்கள், டூ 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 அந்த மாதிரி கதை தான் ஓடுது உள்ளே. அது நல்லாவே இல்லைங்க. அதே மாதிரி அந்த பையன் ஜெஃப்ரி சூப்பராக இருக்கிறான். ஜாக்லின் கூட அப்படியே சூ கூலாக போய் படுத்துக்கிறானுங்க. கேட்டால் சின்ன பையனா, அட அவன் உக்கார ஸ்டைலை பிடிக்கல, ஒரு நீட்டு வேணுங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை. என்ன எங்கே போத முடியுதோ சரி அது போட்டோம். இந்த சிவகுமார் எப்படி அவுட் பண்ணாங்க பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த சிந்தாபேட்டில் போன் மார்க்கெட் ஒன்று இருந்து பாருங்க. அங்கே மீன் கடையில் நம்ம மீன் வாங்க போனால் பொதுவாக இந்த கலர் மீன் கடையில் நீங்கள் ஒரு மீனை காமிப்பீங்க, அவன் அப்படியே வலையை வச்சுதுன்னு அந்த மீனை எஸ்கேப் பண்ண வச்சு அவனுக்கு பிடிச்ச மீ பிடிக்காத மீனை தூக்கி உள்ளே போட்டுருவான். போட்டு இதான் இல்லை இது இல்லை நான் அது கேட்டேன், அதான்ப்பா இது பாட்டில் அந்த தொட்டிலும்பா அப்படி இருக்கும், பாட்டில் வந்து அப்படி ஆகிடும்னு சொல்லி நம்ம தான் ஏமாற்றி கொடுத்துருவான். அவன் நல்ல ஆடி இந்த சிவகுமாரே அவர் எதிர்பார்க்கல, அவரை போட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏதோ ஏதோ போன வாரம் தான் நல்லா ரெண்டு நாளாக நல்லா பண்ணார். அவரோட மிச்சம்லாம் இருக்காங்க பாவம். ஐம்பதில் ஐம்பதாயிரம் வாங்கிக்கணும் ஒருத்தர் இருக்காங்க, சத்யா இருக்காங்க, இந்த சாக்சனா பொண்ணு இருக்காங்க. கேட்டால் அது கேப்டன், அது ஏதோ ஒரு சப்போர்ட் இருந்தால் போதும் பொழுது வந்துடலாம் பொழுது. அதுக்கு நீங்கள் ரியாலிட்டி ஷோன்னு கிடையாது, சப்போர்ட்டிங் ஷோன்னு வச்சுருங்க பேரை. அதான் மற்றபடி பிக் பாஸ் போர் பாஸ் தான். பார்க்கலாம், அது பார்க்கவே பிடிக்கலைங்க யாருக்குமே. நிறைய பேர் கமெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஒன்று இவர் வந்து கரெக்டாக இருக்கணும், விஜய் சேதுபதி வந்து வந்து ஹோஸ்ட் பண்ணுறது நல்லா பண்ணணும். இவர் அவங்கள டோஸ்ட் பண்ணிட்டு இப்போ ஜனங்க இவரை டோஸ்ட் பண்ணின்னு இருக்கிறாங்க. அது சரிப்பட்டு வரல, கொஞ்சம் பார்த்துக்கலாம், பார்த்து செய்யலாம். புரியல இல்லை நீங்கள் பார்த்தீங்களா? அதே மாதிரி இப்போல்லாம் பாருங்களேன், ஒன் ஹவர் ப்ரோக்ராம் தான் எப்போவுமே Bigg Boss, nine thirty to ten thirty, அப்புறம் கடையை மூட்டுவாங்க. இப்போ சாதாரண நாளே பதினொன்று பதினொன்று வரைக்கும் போகுது. நேற்று பார்த்தேன்னா பதினொன்றரை வரைக்கும் ஓட்டுச்சுங்க. அதாவது two hours nine thirty to ஒன்றரை மணி நேரம் தான் ஓட்டுவாங்க அந்த சனி ஞாயிறில். இது என்னென்னா லெவன் தேர்ட்டி வரைக்கும் ஓடுது. அடப்பாவி, அது மேலே கூட போச்சு நேற்று. கரெக்ட், நீங்கள் பாருங்களேன், சண்டே அதுக்கு மேலே போய்ட்டு நான் எல்லாம் இது பண்ணி போய் போடும்போது பதினொன்று ஐம்பது ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டம். அதான் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் பரவாயில்ல. ஏங்க அந்த சாண்டியெல்லாம் கூப்பிட்டு கொஞ்சம் என்னான்னு எப்பா நீ பண்ணன்னு கூப்பிட்டு கேளுங்க. உண்மையிலே சூப்பராக இருந்ததுங்க அந்த இடம். சாண்டி, கவின், அந்த சேரன், இவங்கெல்லாம் பண்ணாங்க பாருங்கள். அதுதாங்க பிக் பாஸ். ஒரு சண்டே இருந்தது, அடிச்சுக்கினானுங்க அந்த அந்த எல்லாமே அந்த கேங்கு, ஃப்ரெண்ட்ஸ் கேங், அந்த லாஸ்ட் டே கேங்குன்னு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்தது. அந்த வைத்தியர் அப்படி இப்படின்னு ரொம்ப நல்லா இருந்தது. அதை மாதிரி போடுங்க. இது இங்கே பிக் பாஸ் என்னென்னா ஃபுல்லாக சாப்பாட்டு பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குதுங்க. அது எப்படி திருடனா உடனே தீபக் கேட்குற, அடப்பாங்களா அரிசியில் நான் எவ்வளோ கவலைப்பட்டேன். அவர் உடனே ஃபேமிலி மேன் ஆகிட்டார். டேய் என்னங்கடா பண்ணுறீங்க, எல்லாம் சாப்பாடு தாங்க பிரச்சனை. எனக்கு இந்த தோசை இல்லை, எனக்கு பத்தலை, ரொட்டி பத்தலை, வெண்ணெய் பத்தலை, இதுங்க சாப்பாடு வந்ததா என்னெல்லாம் கம்முன்னு மூணு வேளை உட்கார வச்சு சாப்பாடு போட்டு ஏதோ கணக்கு முடிச்சு அமுச்சுடுங்க. வே இந்த ஷோவை மூட்டு வேறு நல்ல பிளேயராக கூட்டாங்க. போருங்க பாவம். என்னத்துக்கு இதில் வேறு சார் மழை பெய்யுதா எங்கள் வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க உடனே சார் யாரும் கவலைப்படாதீங்க, எல்லாம் பார்த்துக்கலாம், எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாம் சேஃபாக இருக்காங்க, நீங்கள் உங்கள் கேம் ஆடுங்க சொல்கிறவொடனே இதுங்க ஆ சூப்பர். அதுவே எனக்கு கேக் வெட்ட பாருங்க. அதே அருணுக்கு மட்டும் எப்படி கேக் வெட்டினீங்களே, இதுக்கு முன்னே இன்னொரு ரெண்டு நாள் முந்தைய அந்த ராணாவுக்கு ஒரு பர்த்டே வந்ததுங்க, அதுக்கே அங்கே கேக் வெட்டல. அப்படி ஒன்றுமே ஆர்ப்பாட்டம் கிடையாதுங்க. அவரும் ஒரு பிளேயர் தானே, ஒரு சமயம் நடுவில் வந்துடுற அதனாலையா இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்சா ஒன்று செய்வீங்க, பிடிக்கலாம் ஒன்று செய்வீங்க போல். என்னவோ கரமம். அது இன்னும் ஒரு எப்போ முடியுது, இன்னும் ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நூறு நாள் தான் கணக்கு, ஆனால் நூற்றி பத்து நாள் கூட ஆகும்.
இது எப்போ முடியும்னு தெரியாது. இன்னும் ஒரு ஒரு மூணு மாதம் வருமா, இல்லை நாலு வாரம் வரும், அவ்வளோதான். வந்து முடிஞ்சிடும் எல்லாம். ஜனவரிக்கு பொங்கலுக்கு இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து கொடுத்து அதோட ஷோவை முடிப்பாங்க நினைக்கிறேன். பார்க்கலாம். ரொம்ப போரு, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க விஜய், போர் அடிக்குது. இன்றைக்கி என்ன ஆக போதோ தெரில. ஒன்றுமே நல்லா இல்லை, சண்டை நல்லா இல்லை, அடிச்சுக்கிறாங்க. அவன் ஜெஃப்ரியை கேட்டால் நான் இப்படி குத்துனேன், இப்படிலாம் தள்ளேன், என் கை அவன் மேலே படலை. இப்போ எல்லாருமே அவன் இவன் பேசுகிறாங்க. அந்த இவர் ரஞ்சித்தை கூட அவன் பேசுகிறான் போல். முதல்ல அண்ணா அண்ணா அண்ணா, இப்போ ராணா அவன் கிடக்குறான், அவன் இல்லை இவன் இல்லைன்றான். அதுவும் அந்த சீரியல் ஆக்டர் ஒருத்தன் வந்துடுறான், புது பையன், அவனும் அவர் ஹீரோவாக ஆகிட்டார். உள்ள ஒரு ஒரே லவ் ட்ராக்காக போகுது. அடே ஒரே போர் அடிக்குதுங்க. கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, புண்ணியமாக போவோம். இல்லைன்னா பூட்டு எடுத்து பூட்டிடுங்க. வேறு என்ன ப்ரோக்ராம் போடுங்க, நல்ல ப்ரோக்ராம் போடுங்க. ஓகே, கொஞ்சம் ஷோ நல்லா மெருகு ஏற்றுங்க. அந்த தைக்கிற துணியெல்லாம் எடுத்தாங்க, இந்த மிஷினில் ஓட்டுவீங்க பாரு, அது எடுத்தாங்க. அது மாதிரி இன்னும் நிறைய வச்சுக்கிறீங்களா, பஸ்ஸு எடுத்தாங்க. நான் நிறைய பேர் சொல்லிக்கிறேன் இதெல்லாம் எடுத்தால் நான் அந்த பஸ்ஸில் ஏறி உக்கார வச்சு நல்ல மழையில் போடுங்க. யார் கடைசி வரைக்கும் இருக்காங்களோ அவங்க தான் வின்னர்னு சொல்லுங்கள். நல்லா தண்ணி அந்த பைப்பில் அடிச்சிங்க பாருங்கள், அது மாதிரிலாம் எடுத்தாந்து செஞ்சால் தான் இதுங்கெல்லாம் சரியாக இருக்கும். சௌரியமான கேமாக இருக்குது. அதாவது ஜாலியாக படுத்துன்னு லவ் அதை பற்றி தான் பேசுகிறாங்க, சாப்பாடை பற்றி பேசுகிறாங்க. எப்போ பாரு ஏதோ ஒன்று சாப்பிட்டுன்னுக்குறாங்க. அந்த பொண்ணு சின்ன பொண்ணாகுது, அது எப்போ பாரு எனக்கு பத்தலை எனக்கு பத்தலைன்னு அது பேசாமல் அது தனியாக அந்த இதுனா வெளியே அந்த இதுலேருந்து ஏற்பாடு பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. ஸ்விக்கியா அதுலேருந்து கூட ஏற்பாடு பண்ணி அனுப்பிச்சிடலாம். என்னவோ சாப்பாடு பிரச்சனை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, நல்லா ஜாலியாக செய்யுங்க, பார்க்கலாம். ரொம்ப போருங்க. ஓகே, பார்க்கலாம்.